வணக்கம். இன்றைக்கி வந்து பயிற்சி கணக்குகள்லாம் பார்க்க போகிறதில்ல, பாடம் பார்க்க போகிறதில்ல, கணக்கினுடைய விந்தைகளை பார்க்க போகிறோம். இதை ஒரே மாதிரி எண்கள் வந்து வகுக்கும்பொழுது அந்த இலக்கத்தாலே வகு ஒன்றோட ஒன்று கூட்டி அந்த இலக்கத்தால் வகுக்கும்பொழுது முப்பத்தி ஏழு என்ற எண் வருது. ஒரே மாதிரி இலக்கங்கள் ஒன் ஒன் ஒன்னுன்னு போட்டுக்கிட்டு, அதை ட்ரிபிள் ஒன் நூற்றி பதினொன்றை போட்டுக்கிட்டு அந்த ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னால் ஆட் பண்ண ஆட் பண்ணி டிவைட் பண்ணுறோம். நூற்றி பதினொன்றை என்ன செய்கிறோம்? மூணால் வகுக்கிறோம். நூற்றி பதினொன்று என்ன செய்கிறோம்? மூணால் வகுக்கிறோம். ஒன்று ஒன்று கூட்டும்போது மூணு. அப்போ மூணை வந்து வகுக்கிறோம். நூற்றி பதினொன்றை வகுக்கிறோம். இப்போ முப்பத்தேழு வருது. இந்த முப்பத்தி ஏழு எப்படி கிடைக்குதுன்னாக்கா இதே போல் தான் மூன்று ஒன்றுகளை போட்டுக்கிறோம். மூணால் வகுக்கும்போது ஒன்பது, அதுக்கடுத்தது இருபத்தொன்னில் இருபத்தொன்று போயிடுச்சுன்னா இருபத்தி ஏழு. அதே போல் அடுத்தடுத்த எண்களை பார்க்கும்போதும் என்னது ட்ரிபிள் டூவை நம்ம என்ன செய்யணும்? சம்மேஷன் ஆஃப் the digits, அதாவது ஒவ்வொரு இலக்கத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிக்கிட்டு வரும்பொழுதே நம்மளுக்கு என்ன கிடைக்குது? மூ வந்து மேலே இரநூத்தி இருபத்தி ரெண்டை என்ன செய்கிறோம்? நாலு ஆறால் வகுக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி மூணை ஒன்பதால் வகுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கங்களையும் நம்ம என்ன செய்கிறோம்? வகுத்து பார்க்கும்போது கான்ஸ்டண்ட்டாக முப்பத்தி ஏழு என்ற எண்ணானது நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மூன்று டிஜிட்டுக்கு மட்டும் இல்லை, அடுத்தது நாலு டிஜிட்டில் ஆறு டிஜிட்டில் பார்ப்போம். ஆறு டிஜிட்டில் பார்க்கும்போது பதினொன்று பதினொன்று பதினொன்று, அதாவது என்னது ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று. இதை என்ன செய்கிறோம்? பதினொன்று பதினொன்னா பிரிச்சுக்கிட்டு அதை வந்து இப்போ ஆட் பண்ணுறோம், சம் பண்ணுறோம். சம் பண்ணும்பொழுது சம் பண்ணி அதை டிவைட் பண்ணணும். அதை டிவைட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு எப்படி கிடச்சிது? நூற்றி பதினொன்றை மூணால் வகுக்கும்போது பதினேழு கிடைக்கிற மாதிரி இங்கே என்னது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஏழு ஏழு வந்து மூணு ஏழுன்னு முடியுதுங்களா? நடுவில் மூணு ஆறு, இந்த டபுள் டபுள் டிஜிட்டாக இருக்கும்போது இந்த மூன்று ஆறு என்ற எண்ணு. அதே போல் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சுன்னு அப்படி இரண்டு இலக்க எண்களை போட்டாலும் சரி, அடுத்தது மூன்று இலக்க எண்கள், மூன்று இலக்க எண்களை மூணு முறை போட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன வருது இங்கே? இப்போ இரண்டு இலக்க எண்களை ர லெஃப்ட் சைடு போட்டிருக்கோம், மூன்று இலக்க எண்களை ரைட் சைடு போட்டிருக்கோம். அதே தான் விடை வரும்.